பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1491வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 4வது மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த 4வது மாதத்தில் தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை சொல்லி துதியுங்கள். நாளை தினத்தில் ஒரு புதிய மாதத்தை சந்திக்கப் போகிறோம். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிற VBS, CBS மற்றும் சிறுவர் ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். நடைபெற போகிற VBS, CBS ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். எந்தெந்த சபை மக்கள் நடத்துகிறார்களோ அங்கே அநேக பிள்ளைகள் வரும்படியாக, பிள்ளைகளுக்கு இயேசுவை அறிவிக்கப்படும்படியாக, தேவைகளை சந்திக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் சிறுவர் ஊழியங்கள் மூலமாய் சுவிசேஷம் சென்றடையும். அது மாத்திரமல்ல, நடத்துகிறவர்களை கர்த்தர் பயன்படுத்த ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 2வது வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். உங்க வாழ்க்கையில பல தடைகள், பல பிரச்சனைகள், பல சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில வந்து கொண்டிருக்கலாம், நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தேவன் முற்றிலும் மாற்றி போடுவார். உங்க வாழ்க்கையில காணப்படுகிற சரியில்லாத சூழ்நிலை கர்த்தர் மாற்றி போட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கோரேசை பார்த்து தான் சொன்னார், நான் உனக்கு முன்னே போவேன் என்று சொல்லி. கோரேஸ் யார் என்று சொன்னால், எந்த விதமான பின்னணி இல்லாத நபர். கோரேஸை தூக்கிவிட யாருமே இல்லை. கோரேஸ் வளர்க்கப்பட்டவர். அது மாத்திரமல்ல, கோரேஸ் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். கோரேசுக்கு முன்பதாக ஜனங்களை கீழ்ப்படுத்தினார் கர்த்தர். கோரேசை எதிர்க்க எந்த ராஜாக்களாலும் முடியவில்லை. கோரேசை எதிர்க்க எந்த ராஜ்யங்களாலும் முடியவில்லை. காரணம், கோரேசுக்கு முன்பதாக கர்த்தர் சென்றார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு முன்பதாகவும் கர்த்தர் செல்லுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, உங்க வாழ்க்கையில பூட்டப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம், உங்க வாழ்க்கையில வழியே இல்லாத சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, தேவனை நம்பும் போது, விசுவாசிக்கும் போது தேவன் உங்க வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா தடைகளையும் உடைப்பார். உங்களுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்களை தேவன் நிச்சயம் தருவார் என்பதிலே சந்தேகமில்லை. நீங்கள் ஆண்டவரே எனக்கு முன்பதாக நீர் செல்லும் என்று சொல்லி அவருடைய வார்த்தைக்காக அவருடைய பிரசன்னத்துக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டும். இந்த கோரேசை தேவனே தெரிந்து கொண்டு அவர் உயர்த்துகிறார். அது மாத்திரமல்ல, கோரேசை கர்த்தர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஆகவேதான் கோரேசை பார்த்து சொன்னார், வலதுகையை பிடித்து பயப்படாத, எந்த சூழ்நிலையும் குறித்து பயப்படாத, நான் உனக்கு முன்னே போவேன் என்று சொல்லி கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் சொல்லி இன்றைக்கும் தேவனாகிய கர்த்தர் காலை மன்னா நேயர்களுக்கு அதை தான் வாக்கியப்படுகிறார். உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனை, சமாதான இன்மை, சரீர பலவீனம், இதெல்லாம் ஆண்டவர் மாற்றுவாரா கேட்டார் நிச்சயம் மாற்றுவார். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை பார்ப்பீர்கள். உங்க பிஸ்னஸ்ல, உங்க குடும்ப வாழ்க்கையில, உங்க எதிர்கால வாழ்க்கையில, படிக்கிற பிள்ளைங்க படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல, ஐயோ நல்ல எக்ஸாம் எழுதுனது போல இருக்கு, ஆனா மார்க் வருமா வராதா, அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் கர்த்தர் மாற்றுவார். நீங்கள் அவரை நம்புங்கள், உங்களுக்கு முன்பதாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். நீர் கொடுத்த அற்புதமான வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை விசுவாசித்து உம்மையே நம்பி வாழ கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த காலை மன்னா நேயர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்வீராக ஜெபிக்கிறேன். இந்த ஊழியங்கள் இன்னும் ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மூலமாக சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.